நமது சாயல்குடி மாநகரில் மிக மிக பிரம்மாண்டமான சர்க்கஸ் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சர்க்கஸின் முகப்பு தோற்றத்தை பாருங்க. ஒரு அரண்மனை போல அழகாக இரண்டு காவலர்களை பணியாற்றுவது போலவே இருக்கிறது. சர்க்கஸின் தோரண வாயில் மக்கள் தற்போது விடுமுறை இரவு நேரத்தில் விடுமுறை என்பதால் பள்ளி குழந்தைகளுடன் தனது பெற்றோர்கள் பாருங்க. இடதுபுறமும் ஒரு அரண்மனை போல காவலர்கள், பெரிய பெரிய அரண்மனைகளில் காவலர்கள் இருப்பது போலவே இருக்க தோற்றமளிக்கிறது. அனைத்து மக்களுமே புகைப்படை காட்சி எடுப்பதற்காக தோரணவாயில் அருமையான ஒரு யானை, ஒரு அரண்மனை, நமது அப்துல் கலாம், ஒரு காதலர்களுக்கான ஹார்ட் இதயம் வடிவு, இளந்தை குழந்தைகளுக்கான டோரா பூச்சி மற்றும் ஏகப்பட்ட பொம்மைகள், புகைப்படம் எதற்க எடுப்பதற்கான அருமையான ஒரு காட்சி, டைனோசர் மற்றும் ஏகப்பட்ட எண்ணற்ற ஒரு குடைகள் போன்று ஒரு மிருகத்தின் வடிவத்தை போன்று ஏகப்பட்ட புகைப்பட காட்சி எடுப்பதற்காக ஒட்டகச்சிவிங்கி வடிவு போல அதன் அருகில் இருக்கிறது போலவும், ட்ரெயின் பக்கத்தில் வருவது போலவும், அதன் குழந்தைகளும் குடும்பத்தார்கள் இருப்பது போல, மழை நேரங்களில் குடை பிடிப்பது போல அருமையான ஒரு புகைப்படம் எடுப்பதற்கு இந்த சுற்றுலா காட்சியாகவும் இந்த சர்க்கஸ் நிறுவனங்கள் வெளிப்படுத்திய அருமையான ஏகப்பட்ட கடைகள். பொருள் வாங்குவதற்கு மிகவும் எளிமையான தோரணையில் அனைத்து ஆபரண பொருட்களும் அழகு பொருட்களும் இங்கு கிடைப்பது போலவே லைட் அதை அலங்கார தோரணையில் அருமையாக ஜொலித்து கொண்டிருக்கிறது. இப்போ பாருங்க, இந்த கடையினுடைய முதலாளி இருக்கிறாரு. இந்த கடையில் ஏகப்பட்ட பொருள் கிடைக்குது மக்களுக்காண்டி, பண பரிவர்த்தனைக்காண்டி ஃபோன்பே, கூகுள் பே ஏகப்பட்ட வசதிகள் செஞ்சுருக்காங்க. பள்ளி குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே மற்றும் குடும்பத்தார், குடும்ப பெண்களுக்கு கிச்சன் சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களும், அழகு சாதன பொருட்கள், ஸ்கூல் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் வைக்கிறதுக்கு மற்ற விளையாட்டு பொருட்கள், குச்சி பாக்ஸ், ஸ்நாக்ஸ் பாக்ஸ், ஸ்பூனு, மற்ற ரொம்பவும் சின்ன குழந்தைகளுக்கு விளையாட்டு சாமான்கள், ஏகப்பட்ட பொருட்கள், எண்ணற்ற பொருட்கள். இந்த சர்க்கஸ்க்கு வந்துட்டு போனாலே ஒரு உலகத்திற்கு வந்துட்டு போன எண்ணம் போல் நம்ம வாழ்க்கைக்கு தோன்றும். வீட்டுக்கு தேவைப்படும் அனைத்து பொருட்களும் பாருங்கள். காப்பி சல்லாடை, மற்ற இதர பாக்ஸ், வாட்ரு can, மற்ற ஆவணங்கள், குப்பி, சில பெண்களுக்கு தேவைப்படும் பொழுதுபோக்கு கேரம் போர்டு, செஸ் போர்டு அனைத்தும் பாருங்க பாருங்கள். இது வந்து ஒரு விசித்திரமான விளையாட்டு. ஒரு மூன்று டோக்கனுங்களை கொடுத்து அந்த டபுள் ரீதின்னு சொல்லுவாங்க. எத்தனை பாருங்கள். நம்ம வீட்டுக்கு தேவையான பாக்ஸ், பக்கெட், கூடை எல்லாமே இது குலுக்கல் சீ சீட்டில் கிடை கிடைக்கிறது. நம்பரை போட்டு எடுத்தோம்னா கொடுக்கும். இங்கே பாருங்கள், இது ஒரு அருமையான போட்டு பலூன் சுடுறது போட்டி. இது எங்கேயுமே கிடைக்காத ஒரு ச இது பலூன் பாருங்கள். ரெண்டு கண் இருக்குது. அதை கண்ணை எடுத்து அருமையாக சுடலாம். ஆ பிரம்மாண்டமான ஒரு ஒளி அலங்காரத்தில் பாருங்கள். இங்கே பாப்கார்ன் கார்னர் எல்லாமே இருக்குது. பொழுதுபோக்கு உண்டான ஒரு குழந்தைகளாகவும் ஒரு லவ்வர்ஸ்லாகவும் வந்து இந்த பாருங்க ஒரு கப்பல் தோரணையில் அந்த பாருங்கள் பேய் வீடு. அப்பப்பா அருமையான ஒரு ஹவுஸ். உள்ளே போனாலே ரொம்ப ஒரு விசித்திரமாக இருக்கும். பாருங்கள், ஒளி வெள்ளத்தில் மக்கள் கூட்டத்தை இன்னும் வந்து கொண்டு தான் இருக்காங்க. இப்போ வந்து கொண்டிருக்காங்க. மாலை பொழுது அடைஞ்சி இரவு பொழுது தூங்குது. இப்போ த தனது செல்வ குழந்தைகளுடன் குடும்பத்தார் வந்து கொண்டே இருக்கிறார்கள். பாருங்கள், எண்ணற்ற அப்பா பலூன் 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 பாருங்கள். சின்ன குழந்தைகள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பாருங்கள். அதுக்குரிய டிக்கெட்டை கொடுத்து ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட அறுபது ரூபா டிக்கெட்டு கொடுப்பாங்க. அருமையான ஒரு இது பாருங்கள். சின்ன குழந்தை எவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாகவும் பாருங்கள். செல்ல குழந்தை சந்தோஷத்திற்கு பெற்றோர்கள் எப்படியெல்லாம் ஒரு குதூகலத்தை கொண்டு தனது குழந்தைகளை மகிழ்விக்க வந்திருந்தாங்க. பாருங்கள், அருமையான ஒரு பலூன் சர்க்கஸ் இது. ஒரு மலை தோரணையில் படி ஏறி நடந்து அதிலிருந்து குதிச்சு வர்றது பெரிய ஒரு மேக்சிமம் ஒரு அஞ்சா படிக்கிற குழந்தைக்குள்ள சிறுவர் குழந்தைகளை அனைத்து குழந்தைகளும் குடும்பத்தோடு வந்து கண்டுகளிக்க வேண்டிய முக்கியமான இது ஒரு பலூன் தோரணையில் welcome வரவேற்ப அந்த பலூனில் சின்ன குழந்தைகள் அனைவரும் கொடியாடி விளையாடுறாங்க. பெற்றோர்கள் சந்தோஷத்தில் பூர்த்தி அடைகிறாங்க. பாருங்கள், அருமையான ஒரு பொழுதுபோக்கு ஸ்தலமாக இந்த சர்க்கஸ் சாயல்குடியில் பிரம்மாண்டமாக வந்து பாருங்க பாருங்க பாருங்க. அருமையான ஒரு பலூனில் ஒரு ஆட்டம் பாருங்கள். அதிலேயே குதித்து குதித்து வந்து வர்றாங்க. மயில் ஒரு பாருங்கள், சில எந்த ஒரு ஆர்வத்தோட சில குழந்தைகள் அந்த பலூனில் குதிக்கிறது கேட்டுறாங்க பாருங்கள். அருமையான ஒரு பொழுதுபோக்கு சாயல்குடி மாநகரில் இப்படி ஒரு சர்க்கஸ் நம்ம பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு கப்பல் போகும் நேரமாகவே செலவழித்து கொண்டு இந்த ஒளி வெள்ளத்தில் அருமையான சந்தோஷம் அடையலாம். சாயல்குடி மாநகரில் நம்ம தூத்துக்குடி சாலை பாருங்கள். நம்ம கடற்கரை சாலை ஓரத்தில் ஒரு அருமையான ஒரு போட் இனத்தை ஒரு பிரம்மாண்டமான மிக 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 பிரம்மாண்டமான ராட்டினத்தை பாருங்க. ஒரு ஒளி வெள்ளத்தில் அருமையான ஒரு பிரம்மாண்டமான பெரிய பெரிய அப்பப்பப்பப்பப்பா இவ்வளவு பெரிய ராட்டினம் அருமையான ஓ வா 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 பாருங்க. சின்ன குழந்தைகளுக்கு பிளேட் வடிவத்தில் போகிற மாதிரி சின்ன குழந்தைகள் மிகவும் ஆர்வமாக அருமையான ஒரு பொழுதுபோக்கு பாருங்கள். இங்கே எல்லாமே கிடைக்கிது. பொழுதுபோக்கிலிருந்து விளையாட்டு பொருட்களிலிருந்து பிரெட் ஆம்லேட், அப்பளம், காலிஃப்ளவர், எக் ரோல், மசாலா பூரி, பாவ் பஜ்ஜி, அனைத்து தின்பண்ட பொருள், ஜிகர்தண்டா, அனைத்து பொருளும் இங்கே சேர் போட்டிருக்காங்க, டேபிள் போட்டிருக்காங்க. கூட்டம் கூட்டமாக தனது குடும்பத்திலிருந்து வந்து செல்ல செல்ல குழந்தைகளோட உணவு அருந்தி இந்த சர்க்கஸ் மிகவும் என்ஜாய் பண்ணி கொண்டிருக்காங்க. பாருங்கள், ஒரு அருமையான ஒரு கார், குழந்தைகளுக்கு கார் வடிவத்தில் சுற்றி வர்றாங்க. தாய் தன் பெற்றோர் தன் செல்ல குழந்தையை சந்தோஷப்படுத்தி அருமையான ஒரு சந்தோஷத்தில் இருக்காங்க. பாருங்கள், ஒரு அருமையான ஒரு பொழுதுபோக்கு சர்க்கஸ் ஏதோ ஒரு பிரம்மாண்டமாக நடக்கிறது. பாருங்கள், செல்ல குழந்தைகள் பாருங்கள். வாவ்! இந்த இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த காட்சியில் இந்த பிளேட்டில் தான் செல்ல குழந்தைகளை அமர வச்சு சின்ன சிறுவர்கள் அருமையான ஒரு பொழுதுபோக்கு என்ஜாய் பண்ணாங்க. பாருங்கள், ஒரு ஒரு பொம்மை வடிவிலும் ஒரு ஒரு பிளேட் இருப்பது போலவே தோரணமாக அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான பொழுதுபோக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் மாதிரியே இருக்குது. அதில் டிக்கெட் நம்ம நடைமுறையில் எப்படி இருக்குமோ நம்ம ஊர்களில் ஊருக்களில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து அந்த டிக்கெட் புக்கிங் பண்ணுற இடத்துல புக்கிங் எடுத்து அந்த ட்ரெயினில் உட்கார்ந்து அமர்ந்து போகிற மாதிரியே வடிவமைச்சிருக்காங்க. அருமையான ஒரு அமைப்பு. பாருங்கள், இப்போ ட்ரெயின் போயிட்டு அதை சுற்றி வருது. அது ஒரு குறிப்பிட்ட அளவில் சுற்றி வச்சுருக்காங்க. பாருங்கள் பாருங்கள், அருமையான ஒரு அசைவு இல்லாமல் அருமையாக வந்து கொண்டிருக்கு ட்ரெயின். பாருங்கள், சூப்பராக ஒரு வாத்து வடிவத்தில் முன்னே அமைச்சு அதில் ஒரு சீட்டை அமைத்து பாருங்கள், மக்கள் அதில் என்ஜாய் பண்ணி சந்தோஷப்படுறாங்க. பாருங்கள், அருமையான ஒரு பொழுதுபோக்கு.
பாருங்க, அப்பா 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 அருமையான ஒரு ஒரு மலை பிரதேசத்தில் ஒரு வெளியில் கப்பலை பாருங்கள். அருமையான ஒரு லாங் ஷாட்டில் எடுத்தது
அப்பா பாரு, அப்பா பாரு.
பாருங்க. தூரத்தில் பாருங்க, அருமையாக ஒரு வெளிச்சத்தில் ஒரு கப்பல் பறவைகள் கடலில் பயணிப்பது போலவே சந்தோஷமாக அந்த ஃபீலிங், அந்த அனுபவங்கள் கிடைச்சி பாருங்க. எவ்வளோ சந்தோஷமாக வந்து போயிருக்காங்க பாருங்க. கப்பலில் பாருங்க, மக்கள் அந்த கப்பல் சிறுவர்கள் போய் அதில் வந்து பயம் உண்டாக்கி அந்த கப்பல் ஓடி போகும்போது பயத்தை உண்டாக்கி அழுகுறாங்க. அதை பார்த்து கீழே சிறுவர்கள் சிரித்து சந்தோஷப்படுறாங்க. இவ்வளோ பெரிய பொழுதுபோக்கு சாயலில் எங்கேயுமே கண்டிடா.